ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாசிப்பு இயக்கத்தில் ராசாத்தி பாட்டிங்கிற புத்தகத்தை படிக்க போகிறோம். பாருங்கள், ராசாத்தி பாட்டி ஒரு அக்கா பள்ளி சீருடை அணிஞ்சிக்கிட்டு பழம் வாங்குறாங்க. சீத்தாப்பழம் வச்சுருக்காங்க, நெல்லிக்காய் வச்சுருக்காங்க. ஆமாம், நாங்களாம் படிக்கும்போது கூட கிழக்காலாம் விற்கும். தேன் மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ஜவு மிட்டாயி, கல்கோனா. ஆமாம், ராசாத்தி பாட்டி தனியாக இருக்கிறார். பாட்டி ஒரு கடைக்காரர். பாட்டியின் கூடைதான் கடை. பாட்டி பேர் கூடை, பெரிய கூடை வச்சுருக்காங்க. அந்த கூடை தான் பாட்டியோட கடை. ஆமாம், அதுலேயே பாரு பாட்டிலெலாம், மிட்டாய் பாட்டிலாம் வச்சுருக்காங்கல்ல. ஆமாம், எல்லா பாட்டிலையும் எடுத்து திறந்து வச்சுட்டு விற்ற உடனே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க போல். இந்தாப்பா தலையில் வச்சுருக்காங்க. பாட்டியின் தலையில் கூடை கடை. பள்ளிக்கு நடந்து போவார். பள்ளிக்கு எப்படி போவாங்க? நடந்து போவாங்களாம். பள்ளிக்கு முன் புளிய மரம். பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் புளிய மரம் இருக்குது. இதுதான் பாட்டியின் இடம். இந்த மரத்துக்கடியில் உட்காந்து தான் பாட்டியோட இடம். மரத்துக்கடியில் உட்காந்து கடை விரிச்சிட்டாங்க. கடை விரித்து வைப்பார் பாட்டி. கீழே ஒரு சாக்கு மாதிரி விரித்து எல்லா பாட்டிலையும் எடுத்து அடுக்கி வச்சுருக்காங்க. அது என்னென்ன மிட்டாய் இருக்குது பார். தேன் மிட்டாய், ஜவு மிட்டாய், தட்டு வடை, ஆரஞ்சு பழம், சீத்தாப்பழம், பச்சை மிட்டாயெல்லாம் இருக்குது, மாத்திரை மிட்டாயெல்லாம் இருக்குது. ஆமாம் தானே? பென்சில், ரப்பர், பேனா இருக்கும். இந்த பாட்டி பாருங்கள், பென்சில், ரப்பர், பேனா கூட விற்கிறாங்க. குச்சி மிட்டாய், கலர் மிட்டாய் இருக்கும். ஆடும் மிட்டாய், குருவி ரொட்டி, கல்கோனா இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி தீனி சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு ஒன்றாகாது, தெரியுதா? நெல்லிக்காய், மாங்காய், சீதா சப்போட்டா வைத்திருப்பார் பாட்டி. இந்த பழமெல்லாம் வச்சுருப்பாங்களாம். நெல்லிக்காய், மாங்காய் வச்சுருப்பாங்களாம், சீத்தாப்பழம், சப்போட்டா பழம்லாம் வச்சுருப்பாங்களாம். 1 ரூபாய் பலூனு, 5 ரூபாய் காத்தாடி, 10 ரூபாய் பம்பரம், இன்னும் இன்னும் இருக்கும். எவ்வளோ வச்சுருப்பாங்க பாட்டி. பாட்டியை சுற்றி பிள்ளைகள் தீனி வாங்குவார்கள். பாருங்க, பாட்டியை சுற்றி பிள்ளைங்க இருக்காங்க. காசு வீட்டில் அம்மா கொடுத்தாங்கன்னா அது வாங்கிட்டு வந்து தீனி வாங்கி சாப்பிட்டுக்கிறது. இங்கெல்லாம் விளையாடுற பிள்ளைங்க விளையாடுது பாருங்க, பந்து விடுறாங்க, நாலு கல் பாரி கல் விளையாட்டு விளையாடுறாங்க.
ஏய். பள்ளியும் மூடும், கடையும் மூடும். பள்ளிக்கூடம் மூடினோடனே பாட்டியை என்ன பண்ணுவாங்க? கடையெல்லாம் எடுத்து ஏற கட்டி வச்சுடுவாங்க. பாட்டி வீட்டுக்கு நடந்து போவார். காலை நடந்து தான் வந்தாங்க இல்லையா? அப்போ நடந்து தான் போவாங்க பாட்டி. பாட்டி கூடையில் எவ்வளவு பொருள் இருக்குது! பாட்டி கூடையில் எவ்வளோ பொருள் இருக்குது பாருங்களேன். ஆமாம், காசு டப்பாவை எடுப்பார். காசை எண்ணி எண்ணி வைப்பார். காசை எண்ணுவாங்க, எவ்வளோ இன்றைக்கி வியாபாரம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கணும்ல. காசை எண்ணி வைப்பார். சோறு சமைத்து உண்பார். சோறாக்கி சாப்பிடுவாங்க. பாய் விரித்து படுப்பார். பாட்டியோட கதை ஒரு நாள் வேலை இதுதான். மறுபடியும் நாளைக்கு காலைல எந்திரிக்கும், மிட்டாய் டப்பாலாம் எடுத்து வச்சுக்கோ, கூடையில் அடுக்கிடும், பள்ளிக்கூடத்துக்கு போவோம். பாட்டியோட கடையை தானே அந்த கூடை, அந்த கூடையை தலையில் வச்சுட்டு போகும். பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் இருக்க புளிய மரத்துக்கு அடியில் மறுபடியும் ஒரு அட்டை மாதிரி பாய் மாதிரி விரித்து போட்டு அதில் டப்பாலாம் வச்சு சிறுவர் சிறுமிகளுக்கு எல்லாமே இன்டர்வல் பில்லையும் மத்தியானம் டைம்லேயும் விற்றுட்டு மறுபடியும் சாயந்தரம் கடையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து காசெல்லாம் எண்ணி பார்த்துட்டு பத்திரமா எடுத்து வச்சுட்டு சோறாக்கி வச்சுட்டு சாப்பிட்டு பாய் விரித்து போட்டு படுப்பாங்க. ராசாத்தி பாட்டியோட வாழ்க்கை இப்படித்தான். தெரியுதா? நன்றி, வணக்கம்.